பேய்போல் திரிந்து பிணம்போல் கிடந்து பெண்ணை தாய்போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலம்? கால் காட்டி கை காட்டி கண்கள் முகம் காட்டி மால் காட்டும் மங்கையரை மறந்திருப்பது எக்காலம்? பெண்ணினல்லார் ஆசை. பேய்போல் அலைந்து திரிந்தும் உணர்வற்று சவம்போல் கிடந்து காம சிந்தனை இல்லாமல் பெண்களை தாய்போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலம்? நடனமாடும் பெண்கள் கால் கை கண் முகம் அசைவும் பாவனையாலும் நளினத்தால் மயக்கும் மங்கையரை மறப்பது எக்காலம்? பெண்கள் மீது உண்டான மோகத்தை விட்டொழிக்க கண்களில் தவம் செய்து உள்முகமாக சென்று கண்களை மூடி தவத்தில் இருப்பது எக்காலம்? அளிக்கும் பெண்ணின் பிறப்புறுப்பின் மீது சிந்தனை வைத்து தடுமாறுவது தவிர்ப்பது எக்காலம்? அது ஆறாத புண் போன்ற பெண் உறுப்பின் மனம் அழுந்தி கிடவாமல் தெளிவின்றி கிடக்கும் சிந்தனை தெளிவடைவது எக்காலம்? பத்திரகிரியார் சொல்வது போல் எண்ணி பார்த்தால் பெண்ணாசை துறந்து தவம் செய்யலாம்.